இன்றைக்கு உங்களுக்கான திருக்குறள் கதை முயலும் முதலையும். ஒரு காட்டில் முயலும் முதலையும் நல்ல நண்பர்களாக இருந்தன. ஒரு நாள் ரெண்டும் அப்படியே பேசிக்கிட்டே காலார நடந்து போகிறது. அப்போ முயல் வேகமாக போகுது, முதலை மெதுவாக பின்னாடி வருது. அப்போ முயல் கேட்குது, என்ன முதலையாரே இவ்வளோ மெதுவாக நடந்து வரீங்க, என்னோடய ஓட்டத்துக்கு உங்களால் ஈடு கொடுக்க முடியலையா? வேணா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு பந்தயம் வச்சுக்கலாமா? அந்த போட்டி என்ன அப்படின்னா, இங்கேருந்து அதோ தெரியுதே அந்த மரம் வரைக்கும் யார் முதல்ல போகிறான்னு பார்க்கலாமா அப்படின்னு கேட்குது. முதலையும் சரி நம்ம நண்பர் கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லுது. அதுக்கு யாரை நடுவராக வைக்கலாம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு கரடி வருது. உடனே அந்த கரடியை நீங்கள் தான் வந்து எங்களுக்கு நடுவர், நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து அந்த மரம் வரைக்கும் ஓட போகிறோம், யார் முதல்ல வரான்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு ஒத்துக்குது. அப்போது போட்டி துவங்குது. போட்டி துவங்கினதும் முயலும் முதலையும் ஓடத் தொடங்குது. முயல் ஒரு நிமிடமாக துள்ளி குதித்து ஓடுது. ஆனால் முதலையால் அதனுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல. ஏன்னா முதலைக்கு தண்ணியில் தான் பலம், தரையில் வந்து அதனால் தாக்கு பிடிக்க முடியாது. அது ஏதோ ஊர்ந்து ஊர்ந்து நடந்து போகுதே தவிர முயலுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியலை. முயல் முதல்ல வேகமாக ஓடி போய் அந்த போட்டிக்கான இடத்த அடைஞ்சிருது. முதலை அதற்கப்புறமாக பின்னால் போகுது. இப்போ முயல் தான் வந்து வெற்றியாளன் அப்படின்னு சொல்லிட்டு கரடி வந்து சொல்லிடுது. அப்போது தான் யோசிக்குது முதலை, என்னடா அது இந்த மாதிரி தரையில் நம்மளால் வந்து நடந்து போக முடியலையே, முயல் வந்து இவ்வளோ வேகமாக போயிருச்சே அப்படின்னு. சரி பரவாயில்ல, நம்மளுடைய நண்பன் தானே அப்படின்ட்டு விட்டுருது. கொஞ்ச நாள் கழித்து இப்படியே போயிட்டுருக்கும்போது ஆத்தங்கரையோரம் வந்து முயல் வருது. அப்போ தண்ணிக்குள்ளே இருந்து முதலை கேட்குது, முயலாரே முயலாரே, இன்றைக்கி நம்ம ரெண்டு பேருக்கும் தண்ணியில் போட்டி வச்சுக்கலாமா? யார் வந்து வேகமாக நீந்தி இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகிறான்னு அப்படின்னு கேட்குது. சரி வச்சுக்கலாம் அப்படின்னு. சரி இன்றைக்கி யாரை கூப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா அதே மாதிரி கரடி அந்த பக்கமாக வந்துக்கிட்டு இருக்கு. கரடியை கூப்பிட்டு, கரடியாரே அன்னைக்கு நீங்கள் தான் எங்களுக்கு போட்டி நடுவராக இருந்தீங்க, அது மாதிரி இன்றைக்கும் நீங்கள் தான் இருந்து யார் வெற்றியாளன்னு சொல்லணும், இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு வேகமாக யார் முதல்ல போகிறோம் அப்படின்னு அப்படின்னு சொன்னதும் சரி அப்படின்ட்டு போட்டி துவங்குது. போட்டி துவங்கியதும் சொன்னது போலவே முதலைக்கு வந்து நீரில் பலம், அது வேகமாக நீந்தி அந்த கரையை கடந்து அங்கே போயிடுச்சு. முயலால் நீந்த முடிஞ்சாலும் அதனுடைய முதலினுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியலை. அது கஷ்டப்பட்டு நீந்தி நீந்தி ரொம்ப சிரமப்பட்டு அந்த கரையை அடைஞ்சுது. அப்போது கரடி வந்து முயல் முயலை விட முதலை தான் வந்து முதல்ல வந்தது, அதனால அதுதான் வெற்றியாளன் அப்படின்னு சொல்லிடுது. இப்போது இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தருமே தங்களுடைய நிலை அறிந்து இடத்தை அறிந்து நடந்து கொள்ளணும். அதைத்தான் நம்முடைய வள்ளுவரும் ஐம்பதாவது அதிகாரமான இடனறிதல் அப்படின்றதுல சொல்கிறாரு. இது நானூற்றி தொண்ணூற்றி ஆறாவது குறளாக அமைஞ்சிருக்கு.
கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. அதாவது ஒருவர் ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயலுக்குரிய இடத்தை தேர்ந்தெடுப்பவர் தேர் வந்து கடலில் ஓடாது, கப்பல் நிலத்தில் போகாது அப்படின்றத தெரிந்தவராக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதனால் எந்த பலனும் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அதனால் நாமும் செய்யும் செயலை அறிந்து அந்த இடத்தை அறிந்து அதன் பற்றிய தெளிவான ஒரு அறிவோடு செயல்பட வேண்டும். அதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். மீண்டும் வேறு ஒரு கதையுடனும் குறளுடனும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. நான் உங்கள் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முக சுந்தரம்.